வணக்கம் sir, Pondy fire station sir. Address சொல்லுங்கள். நம்பர் 3 விக்ரம் ஸ்ட்ரீட். ஏம்மா சைரன் போடுப்பா.
புதுவை மக்களுக்கு தீயணைப்பு துறையின் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தீபாவளி என்றாலே நமக்கு இனிப்பு ஞாபகம் வரும். அந்த இனிப்புகளை வீட்டில் செய்யும்போது பெரியவர்கள் ஜாக்கிரதையாக அந்த இனிப்புகளை செய்வார்கள் என்று எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இனிப்புகளை செய்யும்போது பருத்தியிலான ஆடைகளை அணிந்து இனிப்புகளை செய்யுங்கள். அதேபோன்று சிறுவர்களை தங்களுக்கு அருகாமையில் நீங்கள் அவர்களை சேர்க்காமல் நீங்கள் இனிப்புகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் இனிப்புகளை செய்யும்போது தவறுதலாக வாணலியில் தீ பற்றி விட்டால் உடனே பயப்படாமல் அந்த வாணலுக்கான மூடியை போட்டு அந்த தீ மேலும் பரவாமல் தடுக்கவும். அதேபோன்று அடுப்புக்கு அருகில் வேறென்ற எண்ணெய்களோ அல்லது பட்டாசுகளை வாங்கி வந்து வைப்பதோ வேண்டாம். அதே நேரத்தில் நாம் பட்டாசுகளை வாங்கி வந்து சாமி அறை மற்றும் அடுப்பு அருகில் வைக்காமல் பாதுகாப்பான இடத்தில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்களது குழந்தைகளை பட்டாசுகளை வெடிப்பதற்கு முற்படும் போது பெரியவர்கள் அருகாமையில் இருப்பது நல்லது. அதேபோன்று அவர்களும் பருத்தியிலான ஆடையையும் காலிலே செருப்பும் அணிந்து அவர்களை பட்டாசுகளை வெடிக்க சொல்வது நலம். பட்டாசுகளை வெடிக்கும்போது அருகிலே ஒரு வாளியில் நீர் நிரப்பி வைத்து அவர்களை பட்டாசு பாதுகாப்பாக வெடிக்க சொல்லுங்கள். பட்டாசுகளை நடு வீதிகளே வெடிப்பதை தவிர்க்கவும். அதேபோன்று பள்ளிகளுக்கு அருகிலோ, முதியோர் இல்லத்திற்கு அருகிலோ அல்லது மருத்துவமனைக்கு அருகிலோ அவர்கள் வெடிப்பதை தவிர்க்கலாம். அதேபோன்று மைதானம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல அவங்கள பட்டாசுகளை வெடிப்பதற்கு அறிவுறுத்துங்கள். பட்டாசுகளை வாங்கி போது கூட தரமான பட்டாசுகளை வாங்கி கொடுங்கள். அதிக ஒலி எழுப்பும் பட்டாசுகளை வாங்க வேண்டாம். அதேபோன்று உயரே செல்லும் பட்டாசுகளையும் வாங்குவதை தவிர்க்கவும். நாங்களும் பட்டாசு கடைகளுக்கு அறிவுறுத்தியுள்ளோம். அந்த மாதிரி பட்டாசுகளை அவர்கள் வாங்கி விற்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். இருந்தாலும் இந்த கிஃப்ட் பாக்ஸ், அந்த பாக்ஸ்க்குள்ளார சில நேரத்தில் அந்த பட்டாசுகள் விற்கப்படுகின்றது. அதையும் தவிர்த்து வாங்குங்கள். அதே போன்று குழந்தைகளை பருத்தியிலான ஆடைகளை அணிந்து பட்டாசுகளை வெடிப்பதற்கு அறிவுறுத்துங்கள். அதே போன்று அவர்கள் அந்த வெடிக்காத பட்டாசுகளை அருகில் சென்று அவர்கள் வெடிக்கவில்லையா என்று பார்க்க வேண்டாம். அந்த பட்டாசுகளை ஒரு நீண்ட குச்சியினால் அப்புறப்படுத்தி அந்த வெடிக்காத பட்டாசுகளை ஒரு அருகிலுள்ள அந்த வாளியிலே, தண்ணீர் நிரப்பியுள்ள வாளியிலே போட்டு அவர்கள் மேலும் பயப்படாமல் இருப்பதற்கு அறிவுறுத்துங்கள். அதே போன்று கம்பி மத்தாப்பு இவர்களை வெடித்துவிட்டு அந்த தண்ணீர் உள்ள வாளியிலே போட சொல்லவும். அதே போன்று அவர்கள் பட்டாசுகளை வெடிக்கும் போது கூட சிறுவர்களை பட்டாசுகளுக்கு அருகில் சென்று வெடிக்க வைக்காமல் நீண்ட வத்தியை கொண்டு வெடிக்குமாறு அறிவுறுத்துங்கள். பட்டாசுகளை கையாளும் போது கூட கூட்டமாக மற்ற அருகிலுள்ள நண்பர்களையும் சேர்த்து வெடிக்க வைக்காமல் அவர்கள் அந்த தனித்தனியாக அந்த பட்டாசுகளை வெடிப்பது நல்லது. பட்டாசு கடைகளுக்கும் நம்ம அறிவுறுத்தியுள்ளோம். பட்டாசு கடைகளையும் சிறுவர்களை அந்த பட்டாசு கடையில் அவங்க இல்லாமல் பார்த்துக்கணும். 18 வயசுக்கு உள்ளார இருக்கிற பசங்களை அந்த பட்டாசு கடையில் அவங்க பட்டாசு விற்பதற்கு அனுமதிக்க வேண்டாம். அதே போன்றவே பட்டாசு கடையில் நாம் அறிவுறுத்தியுள்ளது என்னவென்றால், அவர்கள் உயரே சென்று வெடிக்கும் பட்டாசுகளை தயவு செய்து வாங்கி விற்க வேண்டாம். அதே போலவே நாட்டு வெடிகள் அதையும் வாங்காமல் இருந்து மற்றவர்களுக்கு விற்காமல் இருங்கள். ஏனால் இந்த தரமற்ற பட்டாசுகள் எந்த நேரத்திலும் வெடித்து அவர்கள் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். ஆகவே அந்த மாதிரி பட்டாசுகளை வாங்காமல் நீங்கள் பட்டாசு கடைகளை வைத்திருப்பது நல்லது. அதே போலவே நாங்கள் அறிவுறுத்தியுள்ள அந்த தீயணைப்பான்கள் மற்றும் 200 லிட்டர் கொள்ளளவு உள்ள நீர் நிரப்பி, அதே போன்று சிறிய வாளியில் மணல் மற்றும் தண்ணீரை நீங்கள் வைத்திருப்பது நல்லது. அதே போன்றே யாராவது இந்த பட்டாசுகளை வாங்குவதற்கு வருபவர் கூட புகைப்பிடிக்க நேர்ந்தால் அவர்களை புகைப்பிடிப்பதை தவிருங்கள். அதே போலவே நீங்கள் பட்டாசுகளை விற்கின்ற இடம் எதுக்கு நீங்கள் லைசன்ஸ் வாங்கியிருக்கீங்களோ அந்த இடத்துல மட்டும் நடுவீதிகளிலே தயவுசெய்து பட்டாசுகளை வைத்து விற்க வேண்டாம். ஏனால் இது அந்த பட்டாசுகளை வாங்க வருபவர்களுக்கு தற்செயலான வேறு விதமான பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே அதையும் தாங்கள் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த பட்டாசு வெடிப்பதற்கான நேரம் இந்த அரசு அறிவுறுத்தியுள்ளது. காலையில் 6 முதல் 7 மணி வரையும், மாலையில் 7 மணி முதல் 8 மணி வரையிலும். இந்த நேரத்தில் மட்டும் குழந்தைகளை பட்டாசு வெடிக்குமாறு நீங்கள் அறிவுறுத்துங்கள். மற்ற நேரங்களில் அவர்கள் பட்டாசுகளை வெடிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று தீயணைப்புத் துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். புதுவை தீயணைப்பு துறையின் சார்பாக பட்டாசு கடையை ஆய்வு செய்ய வந்துள்ளோம். நாங்கள் அறிவுறுத்தியுள்ள விதிமுறைகளை இந்த பட்டாசு கடையிலே அவர்கள் வைத்துள்ளார்களா என்பதை ஆய்வு மேற்கொள்ள வந்துள்ளோம். இந்த பட்டாசு கடையிலே அவர்கள் வைக்க வேண்டியது என்னவென்றால், இந்த பட்டாசு கடையில் எதிர்பாராத விதமாக தீ பரவ ஏற்பட்டால் 200 லிட்டர் கொள்ளளவு உள்ள தண்ணீர் நிரப்பி வைத்து கொள்ள வேண்டும். அதே போன்றே சிறிய வாளிகளிலே அவர்கள் மணல் மற்றும் தண்ணீரை வைத்திருப்பது நல்லது. அதே போன்றே இந்த இடத்திலே புகைப்பிடிக்கக்கூடாது என்கின்ற இந்த பலகையும் அவர்கள் வைத்திருக்க வேண்டும். ராக்கெட் மற்றும் அதிக ஒலி எழுப்பும் பட்டாசுகளை விற்க வேண்டாம் என்று நாங்கள் அறிவித்துள்ளோம். தீயணைப்பான் ABC என்கின்ற அந்த தீயணைப்பான் வைத்திருக்கிறார்களா என்பதையும் பார்ப்பதற்காக வந்துள்ளோம். அதே போலவே இவர்கள் இந்த பட்டாசு கடையிலே இந்த பட்டாசு விற்பதற்கான இந்த மாவட்ட கலெக்டருடைய லைசன்ஸ் அதையும் அவர்கள் அருகிலே வைத்திருக்க வேண்டும். ஸோ இவையெல்லாம் இவர்கள் பாதுகாப்பாக வைத்து இந்த பட்டாசு கடை நடத்துகிறார்களா என்பதை பார்ப்பதற்காக நாங்கள் தீயணைப்பு துறையின் சார்பாக வந்துள்ளோம்.
தீயணைப்புத்துறை இன்ஸ்ட்ரக்ஷன் படி நாங்கள் எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக இங்கே கடை வச்சுருக்கிறோம். அதுக்கு முன்னாடிலேருந்தே இருக்குது. லைசன்ஸ் வாங்கி கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வர ஃபயர் லைசன்ஸ், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட பர்மிஷன்லேருந்து தர ஃபயர் லைசன்ஸ் வாங்கி நாங்கள் சேல்ஸ் பண்ணிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா V2 crackers நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். V2 சிவகாசிலேருந்து வர கிராக்கர்ஸ், லோ டெசிபிள் கிராக்கர்ஸ் தான் சேல்ஸ் பண்ணுறோம். ஹை டெசிபிள் கிராக்கர்ஸோ லோக்கல் கிராக்கர்ஸோ நாங்கள் சேல்ஸ் பண்ணுறதில்ல. அதேமாதிரி ராக்கெட்டோ அப்புறம் வானவெடிகள் சேல்ஸ் இங்கே கிடையாது. நாங்கள் ஃபுல்லாகவே கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்லுதோ அதுக்கு அது மாதிரி பண்ணுறோம். அதுமாதிரி கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் படி நாங்கள் 2 பேரல் வெளியே 2 பேரல் ஃபுல்லாக 200 லிட்டர்ஸ் தண்ணி வச்சுருக்கோம். பக்கெட்டில் மண் வாளி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வாட்டர் பக்கெட் வச்சுருக்கோம். இதெல்லாமே வச்சுருக்கிறோம். கவர்மெண்ட் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுதோ, தீயணைப்புத்துறை என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணுறோம். அதேமாதிரி ABC fire எக்ஸ்டிங்யூஷரும் அங்கே வச்சுருக்கோம். 2 வச்சுருக்கோம் 4 kgயில். லோ டெசிபிள் கிராக்கர்ஸ் தான் விற்கிறோம். சேஃப்டி எல்லாம் ப்ராப்பராக பண்ணி விற்கிறோம். இது பேரண்ட்ஸ் சைட்லேருந்து வந்து பட்டாசுலாம் வாங்குவாங்க. பட்டாசுலாம் பசங்களாம் வெடிக்கும்போது பேரண்ட்ஸும் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து சப்போர்ட் ஃபுல்லாக கொடுக்குறோம். ப்ராப்பராக நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். பேரண்ட்ஸும் அவங்க சைட்லேருந்து பசங்க கூட இருந்து கிராக்கர்ஸை பத்திரமா சேஃப்டியாக இன்ஸ்ட்ரக்ஷனோட வெடிச்சிங்கன்னா இந்த தீபாவளியில் எல்லா தீபாவளியும் ஒரு நல்ல தீபாவளியாகவும் சேஃபான தீபாவளியாகவும் இருக்கும்.
தீயணைப்பு துறையின் சார்பாக இந்த பட்டாசு கடையிலே அவர்கள் நாங்கள் சொல்லியுள்ள அனைத்து உபகரணங்களையும் வைத்திருக்கின்றார்களா என்பதை ஆய்வு செய்ய வந்துள்ளோம். நாங்கள் கேட்டிருந்தபடி 200 லிட்டர் கொள்ளளவுள்ள பேரலில் அவர்கள் நீர் நிரப்பி வைத்துள்ளார்கள். அதே போலவே சிறிய வாளியிலே அவர்கள் மணல் நிரப்பி வைத்துள்ளார்கள். அதே போலவே ABC powder, இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர், ஸோ இதை வச்சுருக்காங்க. அதே போலவே இந்த புகை பிடிக்காதீர் அப்படின்ற ஸ்டிக்கர் வச்சுருக்காங்களான்னு பார்த்துருக்கோம், அதுவும் வச்சுருக்காங்க. அதே போலவே அந்த இடம் வந்து நம்ம வந்து பட்டாசு விற்கணும்னு சொல்லியிருக்கோமோ அதே மாதிரி பாதுகாப்பாக உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ வெளியில் வராண்டாவில் எந்த விதமான பட்டாசுகளையும் வைத்து அவர்கள் விற்கவில்லை. அதே போலவே இந்த பட்டாசு கடைக்கு அருகிலே பார்த்தீர்கள் என்றால் டீ கடையோ இல்லது பில்டிங் சம்பந்தமான எந்த கடையுமே இங்கே அருகிலே இல்லை. ஸோ பாதுகாப்பாக இந்த கடையானது வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த விதமான பாதுகாப்பான நடவடிக்கைகளை அவர்கள் வைக்க வேண்டும் என்று கூறியுள்ளோம். அதே போலவே இந்த பட்டாசு கடைக்கு அருகிலே தயவு செய்து யாரையும் புகைப்பிடிக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்துமாறு அந்த கடை உரிமையாளரை கேட்டுள்ளோம்.
வணக்கம், என் பேர் சிவராஜ். நாங்கள் பல்லாண்டு காலமாக வந்து பட்டாசு கடை வச்சு நடத்திட்டு வரோம். அதனால் நாங்கள் வியாபாரம் பண்ணுறது வந்து இந்த தீயணைப்புத்துறை மூலமாக எங்களுக்கு வந்து சில விஷயங்கள் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அதன்படி தான் நாங்கள் எல்லா பாதுகாப்பு உபகரணங்களோடு தான் நாங்கள் வச்சு இப்போ இது கடை நடத்தி வரோம். அதேமாரி ஜனங்க வந்து பட்டாசு வாங்க வரும்போது அவங்க குழந்தைங்களையும் கூட்டின்னு வருவாங்க. அவங்கக்கிட்டையும் நாங்கள் சொல்லி இந்த மாதிரி நீங்கள் பக்கத்தில் இருந்து தண்ணி பாட்டிலு தண்ணி கேன்லாம் வச்சுக்கிட்டு பட்டாசு வெடிங்க, கூட இருந்து நீங்கள் பட்டாசு வெடிக்க வைங்க, பாதுகாப்பாக செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதாவது புதுச்சேரி தீயணைப்பு துணை அவங்க அதிகாரிங்க எங்களுக்கு அறிவுறுத்திய அந்த இதை அவங்கக்கிட்ட ஜனங்கக்கிட்ட நாங்களும் அதை வந்து சொல்லி அறிவுறுத்துகிறோம். அப்படி தான் பாதுகாப்பாக பட்டாசு வெடிக்க சொல்கிறோம். தீயணைப்புத்துறை மூலமாக கொடுக்குற எல்லா அறிவுரைகளையும் நாங்கள் கடைபிடிச்சிட்டு வரோம். பாதுகாப்பாகவும் பட்டாசு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய எந்த உபகரணத்தையும் நாங்கள் வச்சுருக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் நாங்கள் எல்லா பாதுகாப்பு உபகரணங்களோட பட்டாசு விற்கிறோம். ஜனங்கக்கிட்டேயும் நான் வந்து மக்கள்கிட்டையும் நாங்கள் அதை தான் சொல்லுவோம், இந்த மாதிரி பாதுகாப்பாக பட்டாசு வெடிங்க, நீங்கள் கூட இருந்து 2 பக்கெட் தண்ணி வச்சுக்கிட்டு எல்லா இது செய்யுங்க அப்படின்னு தான் நாங்கள் காலங்காலமாக இதை நாங்கள் அறிவுறுத்துகிறோம். எங்கள்கிட்ட எல்லா பாதுகாப்பு பெட்டகங்களும் இருக்குது. அதை வச்சு அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வியாபாரமும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை தான் ஜனங்களுக்கும் நாங்கள் அறிவுறுத்தி சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
பட்டாசு வெடிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் பாதுகாப்பாக எப்படி வெடிச்சிட்டு இருக்கீங்கலாம் எங்களுக்கு தெரியாது. பட் அதை எப்படி பாதுகாப்பாக வெடிக்கணும் அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம பட்டாசுகளை வாங்கிறது ஸோ நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பட்டாசுனாலே சவுண்டு இல்லையா? எந்த பட்டாசு அதிகமாக சவுண்டு கேட்குமோ அந்த பட்டாசாக தேடி வாங்குவோம் நம்ம, இல்லையா? நம்ம கரெக்ட்? ஸோ இந்த மாதிரி பட்டாசுகள் தான் நம்ம வாங்கி வெடிக்கணும். பட்டாசுனாலே அதுதான் நமக்கு ஞாபகம் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு டெசிபல், ஒரு அதிகமான சவுண்டு கேட்குற பட்டாசுகளை நம்ம வாங்கி வெடித்தா என்ன ஆகும்? நமக்கு நல்லது தான், நமக்கு நல்லா சவுண்டு கேட்கும். பட் அதனால் காது பாதிக்கப்படுறது எவ்வளோ பேர்? வயசானவங்க, குழந்தைங்க இல்லையா? ஸோ நம்ம ஸ்டேஜில் நம்ம வயசில் நம்ம என்ஜாய் பண்ணுறது தான் ஆசைப்படுவோம். ஸோ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, வாங்கி பட்டாசுகள் சவுண்டு கேட்குற மாதிரி வாங்குங்க. ஆனால் தரமான பட்டாசாகவும் மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் பட்டாசாகவும் நம்ம வாங்கி வெடிக்கணுன்றதை நாங்கள் சொல்கிறோம். அதிகமான டெசிபல் உள்ள பட்டாசு, அடுத்தது அதிக புகை வராத பட்டாசுகள். நம்ம இப்போ கிரீன் பட்டாசு இல்லையா, கிரீனில் வந்துருக்கு. ஸோ அதனால் அந்த மாதிரி பட்டாசுகள். அடுத்து சரவெடிகள். ஸோ ரொம்ப லென்த்தாக 10,000 வாலா அதெல்லாம் வாங்கி வச்சு கண்டினியூஸாக நம்ம வெடிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ளாரெல்லாம் வச்சு வெடிக்க முடியாது இல்லையா? மற்ற வெட்டி பட்டாசுலாம் வீட்டில் வச்சு வெடிக்கலாம். பட் சரவெடி நடு ரோட்டில் வச்சுருவோம். அது வெடிக்கும் ஒரு 10 நிமிஷம். நம்ம வெடிக்கிறவங்களுக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் ரோட்டில் வர்றவங்களுக்கு என்ன இந்த நேரத்தில் பட்டாசு வச்சு அந்த பட்டாசு வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது வெடித்து பக்கத்தில் இருக்கிற கடையோ வீடோ பக்கத்தில் நடந்து போகிறவங்கள மேலேயோ படும். ஸோ அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி சரவெடிகள் வெடிங்க, பாதுகாப்பாக வெடிங்க, மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் வெடிக்கணுன்றது தான். நம்ம பாண்டிச்சேரியிலே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பட்டாசுகள் செய்கிறாங்க. அந்த மாதிரி பட்டாசுகள்லாம் அதிகமாக சவுண்டு கேட்கும் இல்லையா? அதுக்காகவே நம்ம தேடி போய் நாட்டு வெடி எங்கே செய்கிறாங்களோ அதை வாங்கிட்டு வந்து நம்ம வெடிக்கிறதுக்கு பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பட்டாசுகள் வெடிக்கும் போதுன்னா அது பாதுகாப்பாக இருக்காது. ஏன் பாதுகாப்பாக இருக்காதுன்னா, நம்ம அந்த நெருப்பு வைக்க நேரத்தில் வச்ச உடனே வெடிச்சிடும். ஸோ நம்ம வச்சுட்டு எட்ட வர்றதுக்கு கூட டைம் இருக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பட்டாசுகளை வாங்கிறத தவிருங்க. பட்டாசுகளை வெடிச்சு முடிச்சதுக்கப்புறம் எரியாத வெடிக்காத பட்டாசுகள், அதெல்லாம் சின்ன வயசுல நீங்களாம் செஞ்சிருப்பீங்க.
பட்டாசு வெடிக்காத பட்டாசுலாம் ஓரமாக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து இருக்கிற மருந்து எல்லாத்தையும் கொட்டி அதுக்கப்புறம் அதில் ஒரு நெருப்பு வச்சு அதில் எரிய வைக்கிறது அது ஒரு சந்தோஷம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா அதில் வைக்கும்போது நெருப்பு இல்லாத மாதிரி தெரியும், நீங்கள் கையில் எடுக்கும்போது வெடிச்சு. ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் தீபாவளி நேரத்தில் நாங்கள் நிறைய பார்க்குறோம். எங்களுடைய வேலை 24/7 அந்த ஃபயர் ஸ்டேஷனில் தான் வேலை வாங்குவோம். ஏன்னா அந்த மாதிரி பட்டாசுகள் அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு நிறைய ஃபயர் கால்ஸ் எங்களுக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல். இங்கே மாதிரி நான் சொல்கிற கேஸ் எல்லாம் ஹாஸ்பிட்டலில் நிற்பான் கியூவில். அங்கே போய் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் இப்படிலாம் ஒரு அந்த மாதிரி ஒரு பட்டாசெல்லாம் வெடிக்க முடியுமான்லாம் எங்களுக்கு தோணும். சின்ன பசங்கள்லாம் கையில் அப்படியே கிழிஞ்சு போய் ஃபேஸில் அடித்து அந்த முகம்லாம் மாறி போய் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி, அதுக்காக தான் சொல்கிறோம், அந்த மாதிரி பட்டாசு வெடிக்கிறத தவிருங்க. சப்போஸ் அந்த மாதிரி நம்ம மேலே கையில் ஏதாவது ஒரு தற்செயலாக தீக்காயம் ஏற்படுது, என்ன பண்ணுறது? அதனால தான் நான் தண்ணி வச்சுக்கிட்டு சொல்கிறேன். குளிர்ந்த தண்ணியில் அந்த காயம் பட்டாலும் அதை அந்த தண்ணியை மேலே ஊற்றி நீங்கள் ரன்னிங் வாட்டர்லாம் சொல்கிறேன் நான், அந்த இடம் தீ காயம் பட்ட இடம் குளிர்ற வரையிலும் தண்ணியை மேலே ஊற்றுங்க. அதுக்கப்புறம் வேற ஒன்றும் செய்ய தேவையில்ல. சின்னதாக இருந்ததுன்னா ஒன்றும் பண்ணாது, கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா அப்படியே மேலே ஒரு மெல்லிய பருத்தி துணி காட்டன் கிளாத்தை மேலே போட்டு அப்படியே நியர்பை ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுங்க. இவ்வளோதான். அடுத்தது ராக்கெட். ராக்கெட் போன்ற இதெல்லாம் கடையில் விற்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ராக்கெட்டை தயவு செஞ்சு வாங்கி வெடித்தா என்ன ஆகும்னா நம்ம வீட்டில் ஒன்றாவாது, பக்கத்தில் இருக்கிற வீடு இல்லாட்டினா அந்த பனைமரம் தென்னை மரம் இதில் போய் மாட்டிக்கும். மாட்டிக்கிட்டு அந்த பனை ஓலை தென்னை ஓலை பிடிச்சி அருகில் உள்ள வீட்டில் அது எரிஞ்சு விழறதுக்கான சான்சஸ் உண்டு. ஸோ அதனால தான் சொல்கிறோம் அந்த ராக்கெட்டு டைம் பாம். ஸோ பாம்னா வச்சுட்டு வந்துடுவோம். யாரும் ரோட்டில் நடந்து போகாத நேரத்தில் தான் வைப்போம். தற்செயலாக யாராவது பார்க்காம அந்த இடத்துல கிராஸ் பண்ணுவாங்க, அந்த இடத்துலையும் அது வெடிக்கக்கூடிய சான்சஸ் உண்டு. ஸோ அதனால் இந்த மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டாசு வைக்கும்போது நம்ம ஒரு பாட்டிலு, ஒரு நம்ம தேங்காய் கொட்டாஞ்சி, ஸோ அதெல்லாத்தையும் வச்சு, ஏன்னா பறந்து போகும்போது நமக்கு பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கும் இல்லையா? ஸோ ஆசையாக இருந்தாலும் அது எங்கே போய் பறந்து விழுன்றது நம்ம தலையிலே கூட விழும். நம்மளாம் வச்சு வெடிக்கும் போது நம்ம வச்சா வேற ஒருத்தவங்க தலையில் விழலாம், வேற ஒருத்தவங்க வெடித்தாலும் நம்ம தலையில் விழலாம். அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்னது பார்க்கறது நம்ம என்ஜாய் பண்ணியிருப்போம் தான். அதுக்காக தான் சொன்னேன் நான். நம்மளாம் பட்டாசு வெடிக்காத ஆள் இல்லை, பார்க்காத ஆள் இல்லை. இது நமக்கு தெரியாது, நம்ம தெரியாம அறியாம வெடிச்சிருக்கலாம். ஸோ இதை வெடிக்கும் போது ஒரு நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இல்லாமல் ஒரு பிளே கிரவுண்டை செலக்ட் பண்ணுங்க. அந்த இடத்துல போய் தயவு செஞ்சு பட்டாசுகள் தரமான பட்டாசுகளாக வாங்கி வெடிங்க. காலேஜ் லெவல் வந்திருக்கிறீங்க, நீங்கள் 4 பேருக்கு சொல்கிற இடத்துல இருக்கிறதால தான் உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்கிற கெப்பாசிட்டியில் இருக்கிறீங்க. அதனால் பட்டாசுகளை வாங்கும் போது தரமான பட்டாசாகவும் நம்ம வெடிக்கக்கூடிய இடத்த செலக்ட் பண்ணும்போதும் நல்ல விதமாக நம்ம இந்த பட்டாசுகள் வெடித்து இந்த தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள் என்று தீயணைப்புத்துறையின் சார்பாக அறிவுறுத்துகிறோம். அதே மாதிரி தற்செயலாக ஏதாவது ஒரு பட்டாசு எங்கேயோ நீங்கள் பார்க்குறீங்க, ஏதோ ஒரு இடத்துல ஃபயர் ஆயிருக்கு, என்ன பண்ணுறது? நியர்பை ஃபயர் ஸ்டேஷனுடைய ஃபோன் நம்பரை தயவு செஞ்சு தெரிஞ்சுங்க. உங்க எந்த ஏரியா இருந்தாலும் பாண்டிச்சேரியில் 9 இடத்துல ஃபயர் ஸ்டேஷன் இருக்குது. பாண்டிச்சேரியில் இருக்குது, கோரிமேட்டில் இருக்குது, காலாப்பட்டு, பாகூர், மடுகரை, திருபுவனை, திருக்கனூர், வில்லியனூர், சேராப்பட்டு, இந்த எல்லா இடத்துலையுமே இருக்குது. நியர்பை ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஒரு ஃபயர் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ அந்த ஃபோன் நம்பரை தெரிஞ்சுக்கிங்க. அந்த ஃபோன் நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டாக நீங்கள் அந்த ஃபயர் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணீங்கன்னா உடனே அந்த தீயணைப்பு வாகனம் வரும். அது இல்லாமல் பிரத்யேகமாக அரியாங்குப்பம் போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட இந்த தீபாவளிக்காக ஒரு 3 நாள் பிரத்யேகமாக அந்த 3 நாளைக்கு மட்டும் ஒரு வண்டி ஸ்பெஷலாகவும் போடுவோம். ஸோ அதனால் அரியாங்குப்பம் ஏரியாவில் இருக்கிறவங்க அந்த அரியாங்குப்பம் போலீஸ் ஸ்டேஷனை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கிட்ட அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு கல்யாண மண்டபத்தில் தான் ஃபயர் வண்டி நிற்கும். நீங்கள் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா அங்கே நாங்கள் பாஸ் பண்ணி அந்த அரியாங்குப்பம் ஏரியாவை ஈஸியாக கவர் பண்ணுற மாதிரியும் செஞ்சுருக்கிறோம். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கும் உங்களுடைய அருகாமையில் உள்ளவங்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்து தீ அப்படின்றதே வராமல் பாதுகாப்பாக இந்த பட்டாசு வெடித்து இந்த தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள் என்று தீயணைப்புத்துறையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறுவர்கள் பட்டாசுகளை வெடிக்கும்போது கண்ணாடி பாட்டில்கள், இந்த தேங்காய் சிரட்டை போன்றவற்றை அந்த பட்டாசுகளின் மேல் வைத்து வெடிக்காமல் பாதுகாப்பாக வெடியுங்கள். ஏனென்றால் அந்த பட்டாசுகளை வெடிக்கும்போது அந்த பாட்டில்கள் சிதறி அருகிலுள்ள மற்றவர்கள் மேல் படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆகவே இதை சிறுவர்கள் தவிர்க்க வேண்டும். அதே போலவே பெரியவர்கள் வீட்டிலே பட்டாசுகளை வாங்கி வைத்துவிட்டு அதன் அருகில் புகைப்பிடிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதே போலவே பட்டாசு கடைகளில் அவர்கள் அந்த சீரியல் செட்டு அந்த மாதிரி அந்த பட்டாசுகளை வைத்திருக்கும் கடையில் தயவு செய்து அந்த சீரியல் செட்டு போன்றவற்றை உபயோகப்படுத்தாமல் இருப்பது நல்லது. ஏனென்றால் அந்த சீரியல் செட்டிலிருந்து வருகின்ற மின்சாரம் தற்செயலாக ஏதாவது அந்த பட்டாசு கடையிலே பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே தாங்கள் இதை போன்ற ஒரு நிகழ்வை தவிர்க்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போலவே அவர்கள் பட்டாசு கடைகளை விற்கும்போது அந்த நேரத்திற்கு அந்த பட்டாசு கடையை சரியாக மூடி, ஏனென்றால் சில கடைகளிலே வெளியிலே இழுத்து அதுக்கு ஒரு டெம்பரரியான ஒரு கீத்தோ மற்ற விதமான ஷீட் அந்த மாதிரி போட்டு விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்துலையும் அது அந்த வீதிகளிலே வெளியிலே செல்பவர்கள் தற்செயலாக புகைப்பிடித்து அந்த புகைப்பிடித்ததனுடைய அந்த பக்கத்திலே அது அந்த தீ பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆகவே அதையும் தாங்கள் பாதுகாப்பாக பட்டாசுகளை விற்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இந்த சிறுவர்கள் நாங்கள் சொன்ன அனைத்து நடவடிக்கைகளையும் பாதுகாப்பாக இருந்து தாங்கள் பட்டாசுகளை வெடித்து நீங்களும் மகிழ்ச்சியாக மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நீங்கள் நலமாக இந்த பட்டாசுகளை மகிழ்ச்சியான தீபாவளியாக கொண்டாட வேண்டும் என்று புதுவை தீயணைப்பு துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தீயணைப்பு துறையின் சார்பாக இந்த தீபாவளியை மகிழ்ச்சியாக நல்ல தீபாவளியாக புதுவை மக்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும் என்று தீயணைப்பு துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.